திருஅவை வரலாற்றில் முதன்முறையாக பெண் துறவரத்தார் ஒருவர் திருப்பீடத்துறையொன்றின் தலைவராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நியமனம் பெற்றுள்ளார். கொன்சலாத்தா மறைப்பணி துறவற சபையைச் சேர்ந்த இத்தாலிய பெண் துறவி சிமோனா பிரம்பில்லா அவர்களை அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு நிறுவனங்கள் மற்றும் அப்போஸ்தலிக்க வாழ்வு அமைப்புகளுக்கான திருப்பீடத்துறையின் தலைவராக திருத்தந்தை அவர்கள் நியமித்ததோடு கர்தினால் ஏஞ்சல் பெர்னாண்டஸ் அவர்களையும் அதே துறையின் இணைத் தலைவராக நியமித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கொன்சலாத்தா துறவற சபையின் தலைவியாக செயல்பட்டு அருட்சகோதரி பிரம்பில்லா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐப்பசி மாதத்திலிருந்து அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு நிறுவனங்கள் மற்றும் அப்போஸ்தலிக்க வாழ்வு அமைப்புகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலராகவும் பணியாற்றியுள்ளார். ஒரு திருப்பீடத்துறையின் செயலராக நியமிக்கப்பட்ட இரண்டாவது பெண் துறவியான இவர் திரு அவையில் ஒரு திருப்பீடத்துறையின் தலைவராக நியமிக்கப்படும் முதல் பெண் துறவியாகவும் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திரு அவையின் இவ்வுலக தலைமை பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையுள்ள காலப்பகுதியில் திரு அவையின் திருப்பீடத்துறைகளில் பெண்களின் பங்கேற்பு அதிகரித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.